நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ thalaivar 171 இந்தியாவினுடைய ஏறக்குறைய அனைத்து மக்களினுடைய அனைத்து தரப்பினுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கிற ஒரு படமாக வந்துக்கிட்டு இருக்குது. பார்த்திங்க அப்படின்னா தலைவர் வந்து ஒரு சூரியன் மாதிரி நடுவில் இருக்கார். சூரியனை சுற்றி வரும் கோள்கள் போல் எத்தனை நடிகர்கள் வந்து படத்தில் இணைய போகிறாங்கன்றது வந்து ஒரு அதை விடவும் இரட்டிப்பு எதிர்பார்ப்பினோட ஒரு உச்சத்துக்கே போயிருக்குன்னு சொல்லலாம். அதில் பார்த்திங்க அப்படின்னா பாலிவுட் நடிகர் திரு Ranveer Singh அவர்கள் உள்ளே வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் பேச்சுவார்த்தை முடியுது. ஸோ இந்த பேச்சுவார்த்தை எப்படி நடந்தது, என்ன ஏது, இதுக்கு பின்னாடி யார், இந்த பின்னணியில் யாரெல்லாம் இருந்தா, ஸோ அது எந்த அளவுக்கு ஃபைனலைஸ் ஆயிருச்சா இல்லையா, அது உண்மையா, எல்லாத்தையும் பற்றி நம்ம பார்ப்போம். என்னென்னா Ranveer Singh பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு வந்து கடைசி 2 படங்கள் வந்து ஓரளவுக்கு பெரிய அளவில் ஹிட் இல்லைனாலும் ஓரளவுக்கு ஆவரேஜ் ஒரு ஸ்லீப்பர் ஹிட்டுன்ற மாதிரி தான். அவருடைய சர்க்கஸ் வந்து அவர் வந்து டபுள் ஆக்டிங்கில் ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான படம். அது வந்து ஒரு இந்த 80s 70s பேக்ட்ராப்பில் ஒரு நல்லாயிருக்கும் அந்த படம். பட் ஆனால் அவர் சிம்பாலையும் அதுக்கு முன்னாடி அவருடைய படங்கள்லையும் அவருடைய கலெக்ஷன்ஸு அவருடைய ஒரு கரிஷ்மா வந்து அந்த படத்தில் கொஞ்சம் மிஸ்ஸிங் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது கொஞ்சம் வந்து சரியாக போகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இவர் கரண் ஜோகர் அவருடைய இயக்கத்தில் ஆல்மோஸ்ட் அவரும் ஆலியா பட்டுனுடைய கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க நடித்த படம் அது ஒரு நல்ல படம் தான். ஸோ ராக்கி அவர் ராணிக்கு பிரேம் கஹானின்னு சொல்லி அந்த படம் பார்த்திங்க அப்படின்னா அதுவும் வந்து கரண் ஜோகர் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு இல்லை. அவர் ஏதோ ஒன்று சொல்ல வந்தார், சொல்ல வந்தது அவர் ஒரு மாதிரியாக கன்வே பண்ண ட்ரை பண்ணார். பட் ஆனால் கொஞ்சம் அதில் வந்து ஒரு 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 டிஃப்ரென்ஸ் இல்லை, ஒரு புதுமை இல்லை. அப்புறம் ஏதோ பழைய படம்னுடைய ஒரு ஃபார்மட் இருந்தது. ஸோ ஒரு அப் டு கரண் ஜோகர் ஸ்டாண்டர்ட்ஸோ அப் டு ரன்வீர் சிங்கினுடைய மார்க்கெட்டோ அது பெருசாக இல்லை அப்படின்றதான் உண்மை. பட் அதில் பாடல்கள்லாம் நல்லா ஹிட்டு தான், ஓரளவுக்கு காமெடிலாம் நல்லா பேசப்பட்டுச்சு. இப்படியே அவருக்கு கடைசியில் 2-3 படங்கள் வந்து ஒரு மாதிரியாக கொஞ்சம் ஒரு மாதிரி உட்காந்து தான் எந்திரிச்சிருக்கு. அப்புறம் சிங்கம் அகைன் இப்போ நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் தாக்கு அப்படின்னு ஒரு படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2021 கரண் ஜோகர் தர்மா ப்ரொடக்ஷன்ஸில் அறிவிக்கிறாரு. ஸோ அந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் அந்த படத்தில் நிறைய காஸ்ட் இருந்தது. அந்த படத்தில் பார்த்திங்க அப்படின்னா கரீனா கபூர், அப்புறம் பூமி பெட்னேகர், அப்புறம் ஜான்வி கபூர், அனில் கபூர், அப்புறம் விக்கி கௌஷல், இப்படி எல்லாருமே அந்த படத்தில் இருந்தாங்க. அந்த படம் பார்த்திங்க அப்படின்னா அவுரங்கசீப் வந்து, அதாவது ஷாஜகானுக்கு அப்புறம் அவுரங்கசீப் வந்து எப்படி அந்த சிம்மாசனத்தை பிடிச்சாரு, எப்படி முகலாய சிம்மாசனத்தை பிடிச்சாரு அப்படின்ற அந்த பிரதர்ஸ்குள்ளே நடக்கிற ஃபைட்டை வச்சு அதை பேஸ் பண்ணியான ஒரு கதை. அது வந்து தர்மா ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து ஆரம்பித்தாங்க. தர்மா ப்ரொடக்ஷன்ஸில் அந்த மாதிரி ஒரு படமே கிடையாது. அவங்க வந்து இந்த வார் பேஸ்டு ஃபிலிம் எடுக்கணும்னு நினச்சாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து அதை முடிவு பண்ணாங்க. அது கரண் ஜோகர் இயக்கிறதா இருந்து அது என்னாச்சுன்னு தெரியல, அது கொஞ்சம் தள்ளி போச்சு. ஸோ ரன்வீர் சிங்கை சுற்றி இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ Ranveer Singh பார்த்திங்க அப்படின்னா இப்போ தலைவரினுடைய இந்த படத்துக்குள்ளே வர்றதுக்கான வழிவகை எப்படி உருவாச்சுன்னு நம்ம பார்க்கலாம். என்னென்னா நீங்கள் அதாவது உங்களுக்கே கூட தெரிஞ்சிருக்கும், இடையில பார்த்திங்க அப்படின்னா அட்லி வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்குறாரு ஷாருக் கான் அவர்களை வச்சு. ஸோ அப்போ வந்து அட்லியிடம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு உருவாகுது. இப்போ ரன்வீர் சிங்கே கிட்டத்தட்ட இடையில ஒரு இடத்துல கொஞ்சம் ஃபன்னியாக ஒரு அம்பானியுடைய அந்த வெட்டிங்கில், அந்த ப்ரீ வெட்டிங் ரிசப்ஷனில் ஒரு ஃபன்னியாக ஒரு இடத்துல சொல்லுவார், அடுத்து இவர் யாரை வந்து எடுக்க போகிறாரு, ஆல்மோஸ்ட் வந்து சைடில் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, பைக் நிற்கிற மாதிரி நிற்கிறோம். ஸோ ஸ்டம்புக்கு பையில் நிற்பாங்க இல்லையா, கேட்ச் வந்தால் கேட்ச் பிடிக்கிறதுக்கு, ஸோ அந்த மாதிரி நிற்கிறோம், யாருக்கு இவர் த்ரோ பண்ண போகிறாரு அடுத்த பால் அப்படின்ற மாதிரி, எங்கே விடுவார், எங்கே கேட்ச் பிடிக்கலான்ற மாதிரி நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி அட்லியை பற்றி அவர் அழகாக சொல்லுவார். ஸோ அந்த அட்லி அண்ட் ஷாருக் கான் இவர்களுடைய அனிருத் அவர்களுடைய காம்பினேஷன் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு ஜவானில். ஸோ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே வரும்பொழுது கலாட்டா அவார்டு, கலாட்டா க்ரௌன்னு ஒரு அவார்டுக்கு வந்து அவரை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்தார், ஆல்மோஸ்ட் அந்த அவ்வளோ பெரிய ஆறாவை கிரியேட் பண்ணார் வந்து. அப்போ கூட நீங்கள் அனிருத்திடம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிமிடத்துக்கு மேலே நின்று பேசுவார். ஒரு நிமிஷம் வந்து நின்று அனிருத்தை தொட்டு அனிருத் அந்த அளவுக்கு ஒரு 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 கார்டியலாக பேசுவாங்க. ஸோ அனிருத் தான் இந்த இடத்துலையும் வந்து ஒரு எப்படி வந்து தலைவர் 171க்கு ஒரு லோகேஷ் கனகராஜை மோட்டிவேட் பண்ணி லோகேஷ் கனகராஜ் வந்து தலைவருக்கு இந்த கதையை சொல்ல வைக்கணும்னு சொல்ல வச்சாரோ, அதே மாதிரி இந்த இதுலேயும் வந்து அனிருத் தான் வந்து ஒரு மிகப்பெரிய பங்காற்றுறாரு. ஸோ அனிருத் வந்து இந்த இடத்துல இருக்கிறாரு. ஸோ அனிருத்தை வந்து ரொம்ப Ranveer Singh பிடிச்சி போகவும், அனிருத்தை வந்து ஆல்மோஸ்ட் வந்து அவருடைய படங்களுக்கே எடுக்கணுன்ற அளவுக்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குன்றது ஒரு புறம், அது ஒரு சைடில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அனிருத் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த படத்துக்கு இப்படியான ஒரு காஸ்டிங் தேவைப்படுது அப்படிங்கும் பொழுதும் நீங்கள் நல்லா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சிவகார்த்திகேயனை போடலாம் அப்படின்றது தான் முதல்ல பேச்சுவார்த்தையாக இருந்தது. ஸோ சிவகார்த்திகேயனும் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த சிவகார்த்திகேயனோட ரோலை வந்து ஏன் நீங்கள் பேன் இண்டியாவாக ஆக்கக்கூடாது, அதை வந்து பேன் இண்டியன் ஃபில்மாக மாற்றணும் அப்படின்னா ஒரு பேன் இண்டியன் ஸ்டார் ஏன் ரோப் பண்ணக்கூடாது, இதில் அந்த இளைய வேடத்தில் நடிக்கிறதுக்கு அதில் மேக்ஸிமம் வந்து அந்த இளைய வேடம் வந்து ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ, அதாவது படத்தில் ஒரு அரை பங்குக்கு மேலே வர்ற மாதிரியான ஒரு கேமியோ. அதுக்கு சிவகார்த்திகேயனை முதல்ல முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. வேண்டாம், இதை வந்து இந்தியன் ஃபில்ம் ஆக்குவோம், இதுக்கு ரன்வீர் சிங்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி லோகேஷ் கனகராஜ் அவர்களை ரன்வீர் சிங்கிட்ட பேச வைக்கிறதுக்கான முழு ஏற்பாடும் இங்கே வந்து அதாவது அனிருத் அவர்கள் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அனிருத் பார்த்திங்க அப்படின்னா இந்த விஷயத்துலையும் வந்து தலைவர் வெறியர்னா தலைவர் வந்து எந்த அளவுக்கு பெருசாக பேசணும், எந்த அளவுக்கு எங்கே ஒரு உச்சாணி கும்பலை அவர் கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் பார்க்கணும்னு யோசிச்சுட்டே இருப்பான். அதான் தலைவர் வெறியர்களோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டெண்டன்சியே, ஒரு மனப்பான்மை அதுதான். அப்படின்றதுனால படத்தை பெருசாக்கணும்னு அந்த தாட்டை வந்து லோகேஷ் கனகராஜுக்குள்ளே இன்ஸ்டால் பண்ணது அனிருத் அவர்கள். இது இப்படியா போய் ஆல்மோஸ்ட் வந்து அந்த கதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. கதை வந்து சொல்லப்பட்ட உடனே 65 நாள் வந்து கால் ஷீட் கொடுக்க தயாராக இருக்கிறாரு Ranveer Singh அவர்கள் அப்படின்றதான் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு நம்ப தகுந்த, அதாவது முற்றிலுமாக நம்ப தகுந்தவா அப்படின்னா கேட்டால் இல்லைன்ற கிளியராக சொல்லிடுறேன், உண்மையை சொல்லணும். அப்போ 60 நாளைக்கு மேலே 2 மாதம் கால் ஷீட் கொடுக்க போகிறது, 4 ஸ்கெடியூலுக்கு கால் ஷீட் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. ஸோ 60 நாளைக்கு மேலேயாவது கால் ஷீட் இருக்குன்னு சொல்கிறாங்க. 65 நாள் மேக்ஸிமம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Ranveer Singh படத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. படத்தில் Ranveer Singh அவர்களும் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் வரப்போறான்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு சைடு, ஒரு பாலிவுட்லேருந்து ஒரு பாலிவுட்லேருந்து மிகப்பெரிய நடிகர் எடுத்தாச்சு. ஸோ இன்னொன்று பாருங்கள், இன்னொரு ஆங்கிளில் இன்னொரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில் யார் இருக்கிறா அப்படின்றத நான் சொல்கிறத வச்சு உங்களுக்கு புரியும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தர்மா ப்ரொடக்ஷன்ஸ், இதில் தர்மா ப்ரொடக்ஷன்ஸ் உள்ள வராங்க. என்னென்னா தர்மா ப்ரொடக்ஷன்ஸ் அந்த தாக்கத் அப்படின்ற ஒரு படம் இருக்கு இல்லையா, அந்த படம் வந்து ஷெல்வ் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து ஷெல்வ் ஆயிடுச்சுன்னா அது வந்து இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கரஞ்சோகிட்ட கடைசியில் கேட்கும்போது நாங்கள் அந்த படத்துக்கு இன்னும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம், அந்த படத்துக்கு வந்து பொருட்செலவு நிறைய, அந்த படத்துக்கு வந்து நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, எழுத வேண்டியிருக்கு கதை. ஏன்னா அந்த முகலாய அந்த கதை, அதாவது ஷாஜகானிடமிருந்து அவுரங்கசீப் வாங்கினது நமக்கே பார்த்தீங்கன்னா ஷாஜகானை கொன்னுட்டு வாங்கிட்டாரு அப்படி இப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஷாஜகான் கடைசி வரைக்கும் சாப்பாடு போடாமல் தாஜ்மஹாலுக்கு எதிர்த்தாலே ஒரு மஹாலை கட்டி அவங்க அப்பா அவங்க சாப்பாடு போடாமல் கொண்டுட்டார் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அதில் நமக்கே வந்து ஒரு கிளாரிட்டி இல்லைன்றதுனால ஹிஸ்டாரியன்ஸ் வந்து அந்த கதையில், அதாவது ஷாஜகானிடமிருந்து அவுரங்கசீப் எப்படி அந்த த்ரோன் போச்சுன்ற, ஏன்னா அவுரங்கசீப்பினுடைய ஒரு அண்ணன் வந்து ஒமனைசர், ஒரு அண்ணன் வந்து குடியாரன் அப்படின்னு அவங்கள சுற்றி நிறைய கதைகள் இருக்குது. அப்போ ஹிஸ்டாரியன்ஸ் வந்து ஆளுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. ஸோ எந்த கதையை ஃபைனலைஸ் பண்ணணும்னு தெரியல. அதனால தான் படத்தை வந்து நாங்கள் பொறுமையாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் Ranveer Singh க்கு ஒரு பெரிய ஒரு அடுத்த ஒரு பெரிய படம்ன்றது இன்னொன்று அமையலை. ஏன்னா அவர் வந்து பெரிய படங்களாக நடிச்சிருந்தார். பாஜிராவ் மஸ்தானி அவருடைய இது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 வருடங்களுக்கு முன்னாடி அவருடைய படங்கள்லாம் மிகப்பெரிய படங்களாக வந்துட்டு இருந்தது. நீங்கள் கோலியோங்கி ராஸ்லீலா பிரேம் ராம்லீலாலேருந்து வரிசையாக பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய பட்ஜெட்டு. ஸோ அந்த மாதிரியான பட்ஜெட்டில் இன்னும் அமையலை அப்படின்றது காரணமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்தை நம்பி உட்காந்துட்டாரு. ஸோ இது வந்து தர்மாவுக்கு இப்போ இந்த விஷயம் போகுது. Ranveer Singh வந்து அங்கே இணையறார் அப்படிங்கிற உடனே தர்மா, அதாவது 171க்கு இணையறார் அப்படின்ற உடனே தர்மா ப்ரொடக்ஷன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தர்மா தான் பார்த்தீங்க அப்படின்னா தலைவருடைய 2.0 ரொம்ப ஆசைப்பட்டு அங்கே வந்து உங்கள் படத்தை நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு 2.0 மிகப்பெரிய டிஸ்ட்ரிபியூஷன் சர்க்கியூட்டில் கொடுத்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அதனுடைய வருமானம் அங்கேயே, அதாவது நம்ம இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கோம், 200 லட்சம் கோடியை தாண்டிச்சு. 200 லட்சம் கோடியை தாண்டின முதல் இது வரைக்கும் முதலும் கடைசியுமான தமிழ் படம் 2.0 தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் வந்து இந்த என்ன சொல்றது 171 வச்சு தான் மாற்றுவார், இல்லை வேட்டையனை வச்சு மாற்றுவார்ன்றது தான் அடுத்தது பாலிவுட்டில், சாரி கோலிவுட்லேயும் பேசுகிறாங்க, பாலிவுட்லேயும் ஆல்மோஸ்ட் அதான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ தர்மா ப்ரொடக்ஷன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ இந்த படத்தை நான் வந்து இப்போவே வந்து டிஸ்ட்ரிபியூஷனுக்கு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூஷனுக்கு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூஷனுக்கு பேசுகிறாங்க. அது இல்லாமல் Ranveer Singh இணைகிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு சைடில் வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தர்மா ப்ரொடக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முந்தைய படம் பார்த்தீங்கன்னா ஷேர்ஷா. ஷேர்ஷா பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஹிட். அதாவது ஷேர்ஷாவுடைய டேரக்டர் யாருன்னு வர அங்கே தான் வந்து நம்ம சஸ்பென்ஸ் ஓப்பன் பண்ணுறோம். ஷேர்ஷா வந்து மிகப்பெரிய ஹிட்டு. அந்த மாதிரியான ஒரு படம், அந்த மாதிரியான ஒரு த்ரில்லரான ஜேர்னர், அப்புறம் அந்த மாதிரியான ஒரு மோட்டிவேட்டிங், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தேசப்பற்று மிக்க ஒரு ஜேர்னரை இந்திய மக்களே இது வரைக்கும் எதிர்பார்க்காத அளவில் கொடுத்ததுனால ஒரு பெரிய ஹிட்டு. ஸோ அந்த ஷேர்ஷாவை எடுத்த டைரக்டருக்கு அடுத்த படம் பார்த்திங்க அப்படின்னா, அவர் ஒரு தமிழ் டைரக்டர், இதை நோட் பண்ணிக்கோங்க. அந்த ஷேர்ஷாவை எடுத்த டைரக்டரோட அடுத்த படம் பார்த்திங்கன்னா சல்மான் கான் கூட 2025 புல் அப்படின்னு ஒரு படம் வருது. த புல் அப்படின்னு அந்த படம். அந்த த புல் படம் வந்து 2025 வருது. அது வந்து ஈதுக்கு வருது. அது சல்மான் கான் கூட வருது. அந்த படம் பார்த்திங்க அப்படின்னா மால்தீவ்ஸில் நடந்த ஒரு டெரர் அட்டாக்கை பற்றி, ஒரு 1980s மால்தீவ்ஸில் நடந்த ஒரு டெரர் அட்டாக்கை பற்றி, அதில் சல்மான் கான் நடிக்கிறாரு. அந்த ஷேர்ஷாவை எப்படி தர்மா ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த குறிப்பிட்ட இயக்குனர் வந்து இயக்குனாரோ அவர் தான் வந்து இன்றைக்கி வந்து அவருடைய ரேஞ்ச் எப்படின்னா சல்மான் கானை வச்சு இயக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த டைரக்டர் வேறு யாரும் இல்லை, நம்ம விஷ்ணுவர்தன் தான். ஸோ நம்ம விஷ்ணுவர்தன் வந்து இந்த பிக்சருக்குள்ளே வராரு. ஸோ தர்மா வந்து Ranveer Singh வந்ததுனால தலைவரும் ரன்வீர் சிங்கும் தலைவரும் அக்ஷய்குமாரும் இணையும் பொழுது எப்படி ஒரு பெரிய மார்க்கெட்டை என்னால் உண்டு பண்ண முடிச்சதுன்னு தர்மா ப்ரொடக்ஷன்ஸ் நினச்சதோ, இதில் Ranveer Singh இணையறாருன்றதுனால போக அவங்களுக்கு Ranveer Singh வந்து இந்த தாக்கத்துன்ற ஒரு படத்தில் கமிட் பண்ண வச்சு அவரை கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சுட்டோமேன்ற அந்த ஒரு உடன்படிக்கை இருந்ததுனால இந்த தலைவரும் Ranveer Singh இணையும் போது மறுபடியும் வந்து ஒரு மல்டி க்ரோர் பிஸ்னஸ் தான் இது அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தர்மா ப்ரொடக்ஷன்ஸ் அதில் வந்து ஹிந்தியினுடைய கம்ப்ளீட் சர்க்கியூட்டை அவங்க தான் எடுக்க போகிறாங்க. அது இல்லாமல் தர்மா ப்ரொடக்ஷன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த படத்தில் நீங்கள் வந்து இணையறீங்கன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் இந்த படம் சம்பந்தமாக வேறு ஆங்கிள் அவங்க கொண்டு போகும்போது அவங்களுடைய டைரக்டர், அவங்களுடைய கரண்ட் டைரக்டராக இருக்கிற விஷ்ணுவர்தன் மூலயமா இங்கே சவுத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய நடிகர் வந்து மறுபடியும் வந்து ஒரு இன்னொரு கேமியோ, ஒரு 5லேருந்து 7 நிமிடங்கள் வரைக்கும் ஒரு கேமியோ கொடுக்குற மாதிரி பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தை, இந்த பர்டிகுலர் சீக்வன்ஸு இதில் வந்து விஷ்ணுவர்தனே இயக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. இது வந்து அதாவது சொன்னவங்க ஒருவேளை அவரும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இதுக்கு எந்த வித முகாந்திரமும் இல்லை, விஷ்ணுவர்தனே இயக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஆனால் விஷ்ணுவர்தன் மூலயமா தான் அந்த ஸ்டாரை வந்து ரீச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்டார் யாருன்றது இன்னும் தெளிவாக தெரிய வரல. ஆனால் விஷ்ணுவர்தன் வராரு அப்படிங்கும்பொழுது அது எந்த ஸ்டார் அப்படின்னு நினைக்கும் பொழுதே வந்து ஒரு மாதிரி புல் அரிக்குது. ஸோ அந்த ஸ்டார் யாருன்னு பார்க்கலாம். ஸோ அந்த இடத்துல தான் வந்து இப்போதைக்கான இந்த டிஸ்கஷன் இருக்குது. Ranveer Singh ஃபைனல், அதே மாதிரி தர்மா ப்ரொடக்ஷன்ஸ் ஹிந்தி சர்க்கியூட்டுக்கு அந்த படத்தை வந்து விற்க போகிறது ஃபைனல். Ranveer Singh வந்து சிவகார்த்திகேயன் அவர்களுடைய ரோலை தான் வந்து ரிப்ரைஸ் பண்ண போகிறாரு. அந்த ரிப்ரைஸ் பண்ண போகிறான்றது என்ன பேசி வச்சிருந்தாங்களோ அதை தான் பண்ண போகிறாரு. அது இல்லாமல் இந்த படத்தில் வந்து தர்மா ப்ரொடக்ஷன் மூலயமா விஷ்ணுவர்தன் மூலயமா சவுத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகர் கூட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அவரும் வந்துட்டார் அப்படின்னா 1000 கோடின்றது வந்து என்ன சொல்கிறது, கசக்கி தூக்கி போட்டு போகிற மாதிரி 1000 தலைவர் இருக்கிறாரு, வேற என்ன வேணும். அது போக 171ன்றது நம்மளோட எதிர்பார்ப்பையும் மீறி மரணத்தனமாக எங்கேயோ போயிட்டுருக்கு. தலைவர் வந்து அவருடைய என்ன சொல்கிறது ஒரு 50 வருட பயணத்தில் 50வது வருடத்தில் ஆல்மோஸ்ட் வந்து நெருங்கி வந்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய 175 படம் பண்ணணுன்றதெல்லாம் என்னுடைய ஆசை. ஸோ அவர் எந்த மாதிரி இனிமேல் இன்னும் பிளான்ஸ் என்ன மாதிரி வச்சுருக்காரு, என்ன ஏதுன்னு நினைக்கவே வந்து பிரமிப்பாக இருக்குது. உண்மையிலே கை நடுங்குது. அந்த மாதிரியா இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தலைவர் வந்து அரசியல் வேண்டான்னு சொன்னது இப்போ தான் வந்து ஒரு தலைவர் ரசிகனாக நான் கர்வப்படுறேன். உண்மையிலே அவர் வந்து தன்னுடைய பாதை சரியான பாதை தான். நம்ம இடையில எடுத்த பாதை வந்து நமக்கும், அதாவது தலைவர் ரசிகர்களுக்கும் அது நல்லது கிடையாது, தலைவருக்கும் நல்லது கிடையாது அப்படின்றத அவர் நினைக்கும் பொழுது அப்போ நம்ம கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் சரி, இன்றைக்கி அவர் எடுத்த முடிவு நல்லது தானோ. ஏன்னா இந்த மாதிரியான காம்பினேஷன்லாம் அவருக்கு அடுத்து தமிழ் சினிமாவில் யாரை வச்சு உருவாக்க முடியாதுன்றது தெளிவாக தெரியுது. ஸோ அப்போ தலைவர் வந்து இவ்வளவு மெனக்கெட்டு இந்த படத்தை எப்படி தள்ள போகிறாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் எப்படி வரும், சன் பிக்சர்ஸ் என்ன பண்ண போகிறான், அவன் எதுக்குமே தயாராக இருக்கான். அவன் சொல்லிட்டானா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எப்படி வந்து ஜெயிலரை நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோன்னு விட்டானோ அதே மாதிரி இந்த படத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆடியோ லான்ச்சில் போட்டு நொறுக்கிறதுக்கு தயாராக இருக்கார் தயாநிதி மாறன், சாரி திரு கலாநிதி மாறன் அவர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இதுக்கே எப்படி இருந்ததுன்னா இன்னும் ஜெயிலர் 2 நம்மால் நெல்சன் என்ன பண்ண போகிறாரோ. ஸோ லோகேஷ் கனகராஜ் அடுத்து ஒரு பேன் இண்டியன் டேரக்டர், அடுத்தது வந்து எப்படி வந்து ஒரு சவுத் இந்தியாவில் ஒரு இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் ஒரு எதிர்பார்க்கத்தக்க ஒரு டேரக்டராக வந்து நெல்சன் அவர்கள் இந்த ஜெயிலர் வச்சு வந்தாரோ, ஜெயிலர் 2 வச்சு அவரும் வந்து ஒரு பேன் இண்டியன் டேரக்டர் ஆயிடுவார். ஸோ தலைவர் is இந்த process of creating pan Indian Tamil directors அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆல்மோஸ்ட் அவருடைய படங்கள்லாம் வந்து தமிழ் சினிமாவை கௌரவப்படுத்தி, அவர் சொன்னார் ஒரு வார்த்தை உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும், சிங்கப்பூர் போகும்பொழுது நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் பெருமைப்படுத்துகிற மாதிரி செய்கிறேன்னு சொல்லி பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. வாழ்நாளில் தலைவர் ரசிகன்னு நம்ம என்ன சொல்கிறது மாறுதட்டி சொல்லலாம் அப்படின்ற மாதிரியான எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏறக்குறைய எந்த ரெண்டுலேயே இதை பண்ணிட்டார். இருந்தாலும் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறது, அவருடைய ப்ரைம் டைம் இன்னும் போகலடா அப்படின்னு காட்டணும்னு நினைக்கிற இந்த தருணத்தில் அவர் வந்து மறுபடியும் வச்சு அடிக்கிறது வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இது என்ன ஆகுது என்ன ஏதுன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப உங்களை போல் நானும் வந்து எவ்வளோ அப்டேட்ஸ் என்னால் கொடுக்க முடியுதோ தேடி துருவி ஃபோன் பண்ணி அவங்க கையில் காலில் விழுந்து எடுத்து கொடுக்குறேன். கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.